அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ரமலான் மாதம் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, ஆமீன் என்ற தலைப்பைங்களை நாம் பேச இருக்கிறோம். அனைவர்களும் வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர இருக்கக்கூடிய ரமலானை பரிபூர்ணமான முறையிலே ஆரோக்கியத்துடனே எல்லா நோன்பு நோற்று தராவி தொழுது குர்ஆன் ஓதி தான தர்மம் செய்து எல்லா நற்காரியங்களும் செய்யக்கூடிய நேரத்துக்கு எதிராக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக, ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் கத்ர் கரஅ சூரத்துல் கத்ர் ஊத்தி அஜ்ரஹு அல்ஃப ஷஹீத் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாமெல்லாம் ரமதானுக்கு நெருங்கிட்டு இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய ஷாபான் மாதத்திலே மூன்றாவது வாரத்திலே ஜும்மாவிலே நாம் எல்லாம் நடைபெற்றிருக்கிறோம். இன்று இன்றைக்கு வியாழக்கிழமை இரவாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த வெள்ளியினுடைய சிறப்பான வணக்கங்கள் புரியக்கூடிய, கபசூரா ஓதக்கூடிய, சலவாத்து அதிகரிக்கக்கூடிய, அழகான ஒரு இபா செய்யக்கூடிய நல்ல ஒரு தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஷாபானுடைய மூணாவது ஜும்மா அல்ஹம்துலில்லாஹ். இனி ஒரு வாரம் தான் இருக்குது ரமதான் அடைவதற்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ஷஹ்ரு ரமலான். அல்லாஹுவே, ரஜப ஷாபான் எங்களுக்கு அடைய பாக்கியம் தந்ததை போன்று ரமலானை நல்ல முறையில் அடையக்கூடிய சௌபாக்கியத்தை தருவானாக, ஆமீன். அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு அருமையான ஒரு ரஹ்மத்தான ஒரு பரக்கத்தான மாதத்தை நம்ம வரவேற்பு வாரமாக நாம் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அனைத்து ஜுமாக்களிலேயும் அனைத்து மேடைகளிலேயும் ரமலானை எதிர்பார்த்து வரவேற்பு செய்யக்கூடிய திட்டமிடக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வாரக்கூடிய வாரத்திலே ரமலானுடைய பிறையை பார்க்கக்கூடிய சிறப்பில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு தான் லைலத்துல் கத்ருடைய அந்த சூறாவுடைய சிறப்பு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் நூற்றி பதினாலு சூறாவையும் நமக்கு சிறப்பான ஒரு ரஹ்மத்தான அல்லாஹ்வுடைய வேதத்தில் நமக்கு தந்ததாக இருந்தாலும் ஒவ்வொரு சூறாவுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள், ஏராளமான சிறப்புகள். அதே சூரத்து கதிரில் ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். ஏராளமான சிறப்புகள் லைலத்துல் கத்ருடைய சூறாவிலே ஓதுனா எக்கச்சக்கமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைக்கக்கூடிய அந்த கதிருடைய சூறா எவ்வளவு சிறப்பு மிக்க அந்த நன்மையை பெறக்கூடிய அந்த சூறா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். சூரத்து கதிரிலே இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் என்ற சூறாவுடைய தஃசீரிலே ஏராளமான சிறப்புகளை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கதிருடைய அத்தியாயம் சொல்லித் தருகின்ற பொழுது இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே நம்ம இறக்கி வைத்தோம். வமா அதராக மா லைலத்துல் கத்ர், கண்ணியமிக்க இரவு என்று என்னவென்பது உமக்கு அறிவித்தது எது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கேள்வியை மறுபடியும் கேட்கின்றான். அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னால் என்ன? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதத்தை விட மேலானதாகும். ஆயிரம் மாதத்தை விட ஒரு சிறப்புக்குரிய ராவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த லைலத்துல் கத்ரை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறார். தனஸ்ஸல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பீத்னி ரப்பிஹிம், அதில் வா வானவர்களும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்கி இறங்கினார்கள் இறங்கினார் இறங்குகிறார்கள். எல்லா சகல காரியத்தின் பக்கம் அந்த அந்த இரவிலே மலக்குமார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், வானவர்கள் எல்லா இடங்களையும் இறங்கி அந்த ரஹமத்து பரக்கத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொழிய வைக்கின்றான். சலாமுன் ஹி அத்தா மத்லஅல் ஃபஜ்ர், சாந்தி நிலவிற்கும் அது விடியற்காலை உதயமாகும் வர அந்த ரஹமத்து பரக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கிக் கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க கதிர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு சிறப்பு அதில் இருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தருகின்ற பொழுது நம்ம தப்சீலை பார்க்கின்ற பொழுது இக்ரா சூரத்து கதிர் ஊத்திய அஜ்ரஹு அல்ஃப ஷஹீத், எவர் ஒருவர் ஒழு செய்து அழகான முறையிலே ஒழு செய்து அந்த கதிருடைய சிறப்பை நம்ம அடைவதற்காக வேண்டி மூணு தடவை ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆயிரம் சுஹதாக்கள் நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். நல்ல முறையிலே அந்த கதிருடைய சூறாவை பொறுமையாக தவறில்லாமல் மூணு தடவை நல்ல முறையில் ஓதணும் என்று சொன்னால் ஆய் ஊத்திய அஜ்ரஹு அல்ஃப ஷஹீத், ஆயிரம் ஷஹீதுடைய சுகதாக்களுடைய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகிறான். இதை விட வேற என்ன நம்ம தேவை இருக்கிறது? அந்த சூரத்து கதிர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எக்கச்சக்கமான நன்மைகள் வைக்கக்கூடிய அந்த ஒரு நன்மை ஆயிரம் சுகதாக்களுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். ஒன்றாவது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒரு தேவைக்காக வேண்டி நம்ம போகிறோம், அதாவது ஒரு வேலைக்காக வேண்டி போகிறோம், இல்லை ஒரு டெஸ்ட்டுக்காக வேண்டி போகிறோம், இல்லை ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், இல்லை நம்ம ஒரு பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க நம்ம வீட்டு தேவைக்காக வேண்டி போகிறோம், வெளியிலே ஒரு முக்கியமான தேவைக்காக வேண்டி போகின்ற பொழுது நல்ல அழகான முறையிலே உதவி செஞ்சு ஒரு மூணு தடவை சூரத்து கதிர் சூறாவை ஓதி நம்ம அந்த காரியத்தை நம்ம போகிறோம் என்று சொன்னால் அந்த அந்த செயல் அந்த தேவை ஹைராக இருக்குமே ஆனால், நமக்கு அது சிறப்பாக ஹைராக அது இருக்குமே ஆனால் அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்றும் அந்த தஃப்சீரில் உலமாக்கள் எழுதி வைத்திருக்கின்றார். இரண்டாவது சிறப்பாக, ஒன்றாவது ஆயிரம் சுகதாக்கும் நன்மை ஓதுவதனால் கிடைக்குது. ரெண்டாவதாக நம்முடைய தேவைக்கு என்ன தேவைக்காக வேண்டி வெளியே நம்ம செல்வோமோ அந்த தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி தருகிறான். அது ஹைரா இருந்தால், நமக்கு நலவாக இருந்தால், அது கெடுதியாக இருந்தால் அது அது நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்த மாட்டான், நடத்தர மாட்டான். ஆனால் நமக்கு நலனாக இருந்தால் அது ஹைராகமே ஆனால் அது நடத்தி தருகிறான். மூணாவது சிறப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்ற பொழுது அந்த அழகான முறையிலே அந்த சூரத்துல் கதருடைய கதருடைய சூறாவை நம்ம நல்ல முறையிலே நம்ம ஓதணும் என்று சொன்னால் எல்லா சோதனை, எந்த சோதனை வந்தாலும், ஏதோ ஒரு சோதனை, கஷ்டம், சோதனை ஆள்பட்டுட்டோம், கஷ்டத்தில் ஆள்பட்டு கடனில் சிக்கிட்டோம், நோயில சிக்கிட்டோம், இல்லை ஒரு இடத்துக்கு போய் நம்ம வந்து எந்த எந்த ஒரு உதவி இல்லாமல் ஒரு இடத்துக்கு போய் நம்ம வந்து அப்படியே கைவிரிச்சுட்டாங்க, தேவையில்லாத நேரத்தில் எல்லா இடத்துல இந்த சூரத்து கதிர் சூறாவை நம்ம ஓதி துவா செஞ்சோம்னு சொன்னால் உடனடியாக அந்த சோதனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது சாதனையாக மாற்றி விடுவார். அந்த சோதனை இல்லாமல் நம்மளை வெற்றிகரமான முறையிலே நடத்தி வைத்திருவார் என்றும் இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள், தப்சீரில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதே போன்று நாலாவது சிறப்பாக நாம் எல்லாம் தொழுகக்கூடியவங்களாக இருக்கிறோம். அந்த தொழுது விட்டு வித்திரு தொழுது விட்டு இஷா தொழுகை தொழுது விட்டு வித்திரு தொழுது விட்டு அதே இடத்துல நல்ல முறையிலே ஏழு தடவை சூரத்து கதருடைய சூறாவை இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர் சூறாவை ஏழு தடவை ஓதணும் என்று சொன்னால் நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து தருகிறார் என்று இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். அந்த தப்சீரில் நேரம் கிடைக்கின்ற பொழுது பா பார்த்தோம்னு சொன்னால் தப்சீர் ஜலாலைனும் ஜலாலைனும் போன்ற தப்சீர்களில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் அது விளக்கத்தை ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதாக இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். கடல் அளவு நுரை இருந்தால் கூட, கடல் அளவு நுரை இருக்கக்கூடிய அளவுக்கு பாவம் இருந்தால் போ கூட நம்முடைய எல்லா பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கிறேன் என்று சொல்கிறான். எனவே நோன்பு வருகின்ற பொழுது நாம் எல்லாம் ஜும்மாவுடைய நாளில், இன்னும் ஒரு வாரம் இருக்கக்கூடிய நோன்பு நாளில் நம்முடைய இந்த வித்திரு தொழுகை முடிஞ்ச உடனே ஒரு ஒரு பத்து நிமிடம் உட்கார்ந்து ஒரு ஏழு தடவை சூரத்து கதிர் சூறாவை ஓதி அல்லா இடத்திலே தௌபா செய்து துவா செய்வோம். எல்லா பாவங்களையும் மன்னித்து நம்ம உள்ளத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தப்படுத்துகின்றான். பாவமெல்லாம் மன்னிக்க வைக்கின்றான். இந்த கதிருடைய சூறாவுக்கு அவ்வளோ மகிமை இருக்கிறது, அவ்வளோ அற்புதங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய வைத்திருக்கிறான். ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அவ்வளோ பெரிய ஒரு சிறப்புமிக்க அழகான ஒரு சூறாதான் சூரத்து கதிருடைய அத்தியாயம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ரமலான்லையும் எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடத்துலையும் நம்ம அதிக அதிகமான முறையிலே கதிர் சூறாவை ஓதக்கூடியவங்களாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு அவ்வளோ சிறப்பு, ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அது மாதிரி இன்ஷா அல்லாஹ் இந்த வியாழக்கிழமை நாளாக இருக்குது, பகலாக இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா முடிஞ்சதுக்கப்புறம் அசருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஒரு நேரத்தை இருபத்தி ஐந்து தடவை ஓதணும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தரக்கூடிய நன்மை ஒரு ஹஜ்ஜுடைய சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகின்றான். ஹஜ்ஜுடைய சிறப்பு, ஒரு ஹஜ்ஜு செய்தால் எவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குமோ அத்தனை நன்மைகளும் அந்த இருபத்தி ஐந்து தடவை சூ சூரத்துல் கதிர், சின்ன ஒரு சூறா தான், ஒரு நிமிஷத்துல ஒரு சூறா ஓதிடலாம். அப்போ அப்படிப்பட்ட அந்த அழகான முறையில் அந்த சூறாவை ஒரு இருபத்தி ஐந்து தடவை ஜும்மாவுக்கு அப்புறமா நம்ம அந்த மூணு மணி நேரத்தில் அசருக்குள்ள ஒரு நேரத்தை ஏதோ ஒரு நேரத்தில் விடுவிட்டு இட விடு விடுவிட்டு இடப்பட்ட நேரத்தை சொல்லலாம். அந்த மூணு மணி நேரத்துக்குள்ள நம்ம ஓதி முடித்தோம்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதுகிறான். ஆயிரம் யுத்தத்தில் கலந்து கொண்ட நன்மையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவதாக இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார்கள். அன்பான சகோதரர்களை, பெரியோர்களை, தாய்மார்களே, இவ்வளவு பெரிய சிறப்புகள் கிடைக்கப்பட்ட அந்த சூரத்துல் கதிர் சூரத்துல் கத்ர் ரமலான் மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கப்பட்ட அழகான அந்த அத்தியாயம் கத்ருடைய சூரா மிக அற்புதமான ஒரு ரஹமத்து தரக்கூடிய பரக்கத்து பெறக்கூடிய லைலத்துல் கத்ருடைய அந்த இரவிலே அவ்வளவு சிறப்பில் இறங்கப்பட்ட அந்த அத்தியாயம் சின்ன சூரா ஏராளமான நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்து நம்ம நமக்கு எல்லா தேவையும் இருக்கிறது, கஷ்டங்கள் இருக்குது, பாவங்கள் இருக்குது. எனவே வரக்கூடிய ரமலானிலே அதுக்கு முன்னதாக நம்ம எல்லாம் இந்த சூறாக்களை அதிக அதிகம் ஓதி அல்லா இடத்திலே உதவி தேடக்கூடியவர்களாகவும் பாவங்களை மன்னிக்கப்படக்கூடியவர்களாகவும் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான ஒரு தருணத்தை ஏற்படக்கூடிய விதத்திலே தான் அதற்காக வேண்டி தான் இந்த நம்ம இந்த சப்ஜெக்டே நம்ம இந்த அந்த சேனலில் நம்ம வந்து ஒளி ஒளிபரப்புகிறோம். எனவே எல்லோரும் இந்த இந்த வீடியோவை பார்த்து அன்பர்களுக்கு சகோதரர்களுக்கு ஷேர் செய்து இந்த சிறப்பான இந்த சூரத்து கதருடைய அத்தியாயத்தை கதருடைய சூறாவை அதிக அதிகமான முறையில் ஓதி எல்லா பாக்கியங்களும் பெற நன்மை நன்மை எல்லா பாக்கியங்களையும் பெற்று நல்ல பரக்கத்தை பொருந்திய அந்த ரமலானை நம்ம எல்லாம் அடையக்கூடிய சௌபாக்கியம் தருவானாக. வரக்கூடிய ரமலானை நல்ல முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடைந்து எல்லா நோன்பு நோட்டு எல்லா தராவை தொழுது எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. வாழ்க்கையிலே அந்த வரக்கூடிய ரமலானை ஒரு ரமலானை சரியான முறையில் அடைந்தோம் என்று சொன்னால் நம்முடைய எல்லா தேவைகளையும் அதில் இறைவனிடத்தில் அழுது தொழுது பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு தருணம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரக்கூடிய இந்த ரமலான். ஒருபோதும் ஒரு நொடி கூட வீணாக்காமல், ஒரு நொடி கூட கோடி ரூபாய் கொடுத்தாலும் கிடையாது, கிடைக்காது, வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அற்புதமான ஒரு வெள்ளி தங்கத்தை விட விலை மதிக்க முடியாத தருணங்கள், நிமிடங்கள், நேரங்கள், காலங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து வெகுமதிகள்லாம் சிறப்புகள்லாம் நம்ம எல்லாம் அடைய பெற்று வரக்கூடிய ரமலானை நல்ல முறையிலே அடையக்கூடிய சௌபாக்கியத்தை தந்தால் உரிவானாக. ஏராளமான மக்கள் நண்பர்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். எல்லோருடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூலாக்கி எல்லோருக்கும் எல்லா பர்க்கத்துகளையும் தந்து நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி நல்ல விதமான சிறப்பான பர்க்கத்தை பொருந்திய கண்ணியமான வாழ்க்கை வல்லோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தால் உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.